முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாச வருடம் ஆனி மாதம் இருபத்தெட்டாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் நாள், இன்று சனிக்கிழமை. உங்களுக்கான இன்றைய நட்சத்திர பலன்கள். அஸ்வினி, மனதில் நினைத்த காரியங்களை எல்லாம் வேலை செய்யும் இடத்தில் செயல்படுத்தி வெற்றி பார்ப்பீர்கள். பரணி, தொழிலில் செய்யும் மாற்றங்களால் பணவரவு தனவரவு அதிகமாகி பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். கார்த்திகை, நிர்வாக திறமையாலும் ஆளுமை திறமையாலும் முயற்சிகளையும் மாற்றங்களையும் செய்து தொழிலில் வெற்றி காண்பீர்கள். ரோஹிணி, புதிய பொறுப்புகள் தேடி வரும். நண்பர்கள் உங்கள் முயற்சிகளுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். மிருகசீஷம், உறவினர்களால் சில சங்கடங்கள் வந்து சேரும். திட்டங்கள் திறமைகளுக்கு சோதனை ஏற்படும் காலம். திருவாதிரை, நீண்ட பயணங்கள் சில தடை தாமதலுக்கு பின் தான் வெற்றி பெறும். புனர்பூசம், தொழிலில் தெளிவான திட்டங்கள் இருந்தாலும் சில விமர்சனங்களையும் மறைமுக எதிர்ப்புகளையும் சமாளிக்க வேண்டியிருக்கும். பூசம், கடின முயற்சிகள் மறைமுக எதிர்ப்புகளை சமாளித்து தொழிலில் உங்களை தனியாக அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். ஆயில்யம், புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும், புதிய கூட்டாளிகள் கிடைப்பார்கள், நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். மகம், அவசரப்படாமலோ அல்லது துணிச்சலாக துரிதமாக எந்த காரியத்தையும் எடுத்தோ கவிழ்த்தோம் என்று செய்யாமல் இருந்தால் உங்கள் பணி சுமை என்று குறையும். பூரம், வேலை செய்யும் இடத்தில் வருமானத்தை அதிகரிப்பதற்காக இன்று ஓவர் டைம் வேலை பார்ப்பீர்கள். உத்திரம், உங்கள் கண்டிப்பான போக்கினால் என்று வேலைகளில் சில எதிர்ப்புகளும் பிரச்சனைகளும் ஏற்படும். அஸ்தம், உங்கள் விருப்பங்கள் நிறைவேற நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள் என்று எப்பாடுபட்டாலும் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். சித்திரை, நீண்ட நாட்களாக நிறைவேறாமல் இருந்த விருப்பங்களை நிதானமாக அமைதியாக இருந்தால் என்று எளிதாக அதை நிறைவேற்றிக் கொள்ளலாம். சுவாதி, உங்கள் தனித்திறமையால் தொழில் இலக்குகளை அடைவதில் குறியாக இருப்பீர்கள். அந்த இலக்குகள் பிரம்மாண்டமாக இருக்கும். விசாகம், உங்கள் திறமைக்கு பரிசாக புதிய பொறுப்புகள் தேடி வரும். அதனால் செல்வாக்கு உயரும். அனுஷம், கடின முயற்சிகள் எடுத்துத்தான் என்று உங்களுடைய தொழில் இலக்குகளை அடைய வேண்டியிருக்கும். கேட்டை, அதிர்ஷ்டமாக இன்று நல்ல தகவல்கள் உங்களை தேடி வரும். தகவல் தொடர்பு சாதனங்கள் அந்த சிஸ்டங்கள் எல்லாம் இன்று முன்னேற்றத்தை காண்பிப்பீர்கள். மூலம், உங்களுடைய சுய சிந்தனைகள் அல்லது மாற்றங்களுக்கு மறைமுக எதிர்ப்புகளும் விமர்சனங்களும் வரும். ஆகவே இன்று புதிதாக எதையும் ட்ரை பண்ண வேண்டாம். பூராடம், இன்று உங்களுடைய பேச்சு பிரச்சனையால் அடிக்கடி மாற்றி மாற்றி பேசுகிறதுனால பணி சுமை கூடும். பெண்கள் எதிரிகளாக மாற வாய்ப்பிருக்கிறது. உத்திராடம் இன்று உங்கள் பேச்சு திறமையாலே எல்லாவரையும் நிர்வாகம் பண்ணி வெற்றிகளை குவிப்பீர்கள். திருவோணம் மனம் ஒரு நிலையில் இல்லாததால் முடிவுகள் எடுப்பதை குழப்பங்கள் ஏற்படும். தயக்கங்கள் அதிகமாக இருக்கும். அதனால் வீண் விமர்சனங்களை எதிர்கொள்ள நேரிடும். அவிட்டம் வாகன பராமரிப்பு செலவுகள் கூடும். துரிதமாக அவசரமாக பதற்றத்துடன் செய்யும் எந்த காரியமும் உங்களுக்கு வெற்றியை தராது. சதயம் தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. வாழ்க்கை துணையோடு நண்பர்களாக பழகுங்கள். ஈகோ காட்டினால் கோஹை என்று சொல்ல வேண்டியிருக்கும். புரட்டாதி இன்று உங்கள் விருப்பங்களை நிறைவேற்ற உங்களுடைய அதிகாரிகள், மூத்த ஆசான்மார்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். உத்திரட்டாதி உங்கள் சுயதொழில்கள் லாபத்தை தரும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறி மகிழ்ச்சியும் வருமானமும் அதிகரிக்கும். ரேவதி நண்பர்கள் உதவியால் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்வது மட்டுமல்லாமல் வருமானத்தை லாபத்தையும் அதிகரித்துக் கொள்வீர்கள். இந்த நாள் இனிதாக அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாக அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாகஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.